ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியோ தவறோ நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து எல்லோரும் வந்து நல்லது நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணுறோம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு நம்மளை நினைக்கிறதுக்கான இதை உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நாங்கள் யோசிக்கலை, இனிமேனாலும் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் பற்றி வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன வருமோ அதை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நான் எதுவும் உங்ககிட்ட பேச விரும்பலை அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, என்ன எதனால் அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு போகிறது விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதானே இப்போ முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கும் ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்மளால் வந்து எதையும் வந்து சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. ஏன்னா ஒருத்தரை வந்து ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. நம்ம அதெல்லாம் வந்து வேறு யாரும் வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கான இதில் இல்லை. சொல்கிற விஷயங்கள் சரியோ தவறோ நம்ம எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போயிட்டுருக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இது வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் இல்லைங்கள, எல்லாத்துலேயும் வந்து நமக்கான ஒரு பங்களிப்புங்கிறது இருக்க தான் செய்யுது. ஏன்னா நமக்கு நல்ல விஷயங்களும் நம்ம நினைக்கிறோம், அதே சமயத்தில் சரியில்லாத விஷயங்களையும் நம்ம ஒரு சில விஷயங்கள் நினைக்கிறோம். அதெல்லாம் நம்மளுக்கு எப்போதுமே ஒருத்தர் வந்து நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கலாம், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்காதீங்க பண்ணாதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து சொல்கிற விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்பிடக்கூடாது. நம்பிட்டோம்னா நம்ம அதில் நிறைய விஷயங்கள்ல வந்து சரியில்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தான் ஓகே தான், நான் இல்லைங்கலை, ஒரு சில விஷயங்கள்ல நம்ம அவங்கள வேணும் வேண்டான்னு நம்ம நினைக்கிறதுக்கான இது வந்து நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து இது பண்ணிங்கனாலே போதும். எனக்கு அதுக்கு மேலே வந்து இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல வந்து சரியான ஒரு இது இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா நம்ம அதெல்லாம் நான் வந்து எடுத்துக்கலை, உங்களுக்கு எல்லாமே வந்து நான் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் பேச முடியாத விஷயங்களை பேசிக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட வந்து பேசாமல் இருந்துடக்கூடாது. என்னால் என்ன இதெல்லாம் வந்து செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எதையுமே வந்து நம்ம சரியான ஒரு பங்களிப்பில் கேட்குறதுக்கோ பண்ணுறதுக்கோ நம்மளால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக தான் நானும் வந்து உங்களை எந்த இதுலேயுமே வந்து ஒன்றும் இது பண்ணிக்க முடியலை அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக தான் நானும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து புரியாமல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு புரியாமல் நான் வந்து மாறலை. எல்லாமே வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுறாதீங்க. எதையும் கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. கவலைப்படுறதுனால எதுவும் மாற போகிறதும் கிடையாது. அதை மாற்றுறதுக்கான இதுங்கிறது நம்ம வந்து எவ்வளோ தைரியமாக எல்லா விஷயத்துலையும் இருக்கிறோமோ அதுதான் அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா. நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். நீங்கள் அதுக்கு மேலே உங்களோட இஷ்டம் அப்படின்னோடனே, ஆமாம், என் இஷ்டம்னு இப்படி தான் சொல்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எதுவும் வந்து நம்மளுக்கான.